Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இன்றைக்கி கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு தொகுப்பாக இன்றைக்கி நம்ம இதை கொண்டு போக போகிறோம். நிறைய பேர் உங்களுடைய கேள்விகளை மட்டும் போடாமல் வெறும் டேட் ஆஃப் பர்த் போட்டிருக்கீங்க, டைம் கிடையாது, எந்த ஊரில் பிறந்தீங்கன்னு தெரியாது, அந்த தகவலும் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக உங்களுடைய பெயரும் இல்லை. அதனால் கேள்விகளுக்கு பதில் தெரியணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெளிவாக உங்களுடைய பெயர், உங்களுடைய கேள்வி, முடிந்தால் உங்களுடைய பிறந்த நேரத்தையும் வருடத்தையும் நீங்கள் டைமையும் போடலாம். கம்பல்சரி வந்து பிறந்த கிழமை டேட் ஆஃப் டைம் ஆஃப் பர்த்தில் தேவையே இல்லை. ஏன்னா நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணி தான் நான் உங்களுக்கு நான் பதில் சொல்ல போகிறேன். எனக்கு ஒரு நாலு கேள்விகள் எனக்கு நம்ம நண்பர்கள் சேனல் மூலியமாக எனக்கு ரெஃபரன்ஸ்க்கு எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, நம்ம டீம் எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு மட்டும் நான் இப்போ பதில் சொல்கிறேன். மற்ற கேள்விகள் எல்லாமே ஓரளவுக்கு தெளிவாக இல்லை. உங்கள் கேள்விகளுக்கு பதில் தெரியணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொன்ன இந்த ஃபார்மேட்டில் முதல்ல உங்களுடைய பெயர் இருக்கணும், முழு பெயர், யாருக்காக கேட்கணுமோ அவங்களுடைய பெயர், உங்களுடைய ஒன்லைன் கேள்வி ரொம்ப நீளமாக இல்லாமல் ஷார்ட்டாக கேளுங்க. முடிந்த அளவுக்கு நேரம் கிடைக்கும் போது கேள்வி பதில் செக்ஷன் அடுத்தது இருக்கும் போது நான் வந்து பதில் சொல்கிறேன். இந்த தொகுப்புலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரி, முதல்ல நம்ம இன்றைக்கி என்ன கேள்வி பார்க்க போகிறோம்னா, ஒரு மைத்திலின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மா கேட்டிருக்காங்க. வணக்கம் அண்ணா, நான் பாண்டிச்சேரியிலிருந்து மைத்திலி. ஒரு மனிதனை நாய் கடிப்பதற்கும் ஜாதக கட்ட காரணமா இல்லை கோச்சார நிலை மோசமாக இருப்பதற்கு காரணமா கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய குழந்தைங்கள் படிக்கிறதுக்கும் ஏதாவது வந்து பிரசன்னத்தில் ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, ரெண்டுக்குமே பதில் சொல்லிடலாம். முதல்ல மைதிலிக்கு என்னுடைய அன்பான வணக்கம். நாய் கடிக்கிறதுக்கும் கோச்சாரத்துக்கும் சம்மந்தம் இருக்கான்னா கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒருத்தருடைய பிறந்த கால லக்னத்துக்கு செவ்வாய் எங்கே இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. அந்த செவ்வாயை ராகுவும் சனியும் எப்போ வந்து தொடர்பு கொள்கிறாங்களோ அப்போ அவங்களுக்கு நாய் கடிக்கும். அது ஆறாம் மூணு ஆறு சம்மந்தப்பட்ட நாய் கடிக்குங்க. லக்னத்திலிருந்து மூணு ஆறு சம்பந்தப்பட்ட இடங்களில் செவ்வாயோ ராகுவோ இருந்தால், அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்காருன்னு பாருங்க. அந்த செவ்வாய் மீது கோச்சார ராகு வரமும் போதும் கோச்சார சனி பார்க்கவும் போதும் இந்த மூணு காம்பினேஷன் இருந்தால் தான் நாய் கடிக்கும். பெரும்பாலும் மிதுன ராசி, மிதுன லக்னம், கன்னி ராசி, கன்னி லக்னம் இந்த வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க வீட்டில் நாய்க்கடி வாங்கினவங்க கண்டிப்பாக இருப்பாங்க.
இது வந்து இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா நாய்க்கடி வாங்கக்கூடிய ராசி மண்டலத்தில் மிதுனமும் கன்னியும் நம்பர் ஒன்னாக இருக்குது. கோச்சாரம் சப்போர்ட் பண்ணாமல் நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. எல்லாரும் தசாபுத்தியை எடுத்துக்க சொல்லுவாங்க. ஆனால் நான் பெரும்பாலும் வந்து கோச்சாரத்தை தான் நான் அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன் இன்றைக்கி வரைக்கும். ஏன்னா ஒரு சம்பவம் எப்போ நடக்கும் எப்படி நடக்கும்னு சொல்கிறத நம்மளால் கோச்சாரம் மூலியமாக மிக தெளிவாக நம்மளால் சொல்ல முடியும். பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் கோச்சார கிரகங்களும் ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா அட் அ டைமில் வந்து ஒரு உராய்வு ஏற்படும். அந்த உராய்வு ஏற்படும் போது ஜாதகர்களுக்கு நல்லது கெட்டதுன்னு சொல்கிறது ரெண்டுமே மாறி மாறி நடக்கும். இது எல்லாமே நம்ம பிரசன்ன வகுப்பு ஒரு நாள் எடுக்கும் போது நான் சொல்லி கொடுக்குறேன். அதே மாதிரி உங்கள் குழந்தைங்க வந்து நல்லா படிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, இன்றைக்கி இன்றைக்கி நாள் என்ன, வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி சுக்கிரன் எங்கே இருக்காருன்னா ரிஷபத்தில் இருக்கார். கரெக்டாக? ஓகே. இப்போ காமாட்சி அம்மன் வழிபாடு செய்யுங்க. காமாட்சி அம்மன் வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை போய் காமாட்சி அம்மன் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. குழந்தைகள் நல்லபடியாக படிக்கிறதுக்கான ஒரு சுமூகமான ஒரு சூழலை அந்த அம்பாள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பா. இன்னைக்கு பெரும்பாலும் எல்லாருடைய கேள்விகளும் கடன், ரெண்டாவது திருமணம், மூணாவது அலைச்சல். இது மூணு விஷயமே பார்க்கக்கூடியவங்களுக்கு ஓடும். இன்னைக்கு மத்தியான டைமில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபன் சாப்பிட்றவங்க அதிக பேர் இருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு சுக்கிரனுடைய நேரம் ஓடிக்கிட்டு இருக்கு. பொதுவாக இந்த சுக்கிரனுடைய நேரம் என்ன பண்ணும்னா, நம்ம காலையில் சாப்பிட வேண்டிய உணவு மத்தியானம் சாப்பிட வைக்கும், மத்தியானம் சாப்பிட வேண்டிய உணவை நைட்டு சாப்பிட வைக்கும். அப்போது இயற்கைக்கு மாறான விஷயங்கள் இந்த சுக்கிரன் கொடுப்பார் இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு சுக்கிரன் பலமாக இருக்கார், அது நம்ம இன்னைக்கு கவனமாக வச்சுக்கணும். அதே மாதிரி பிங்க் கலர், பச்சை கலர், அப்புறம் மெரூன் கலர், இந்த மாதிரியான கலர்களை இந்த சேனலை பார்த்து முடிக்கும் போதும் சரி, பார்த்ததுக்கு பிறகும் சரி, இந்த பிரபஞ்சம் ஏதாவது ஒரு வகையில் உங்களை கூட்டிகிட்டு வந்து கனெக்ட் பண்ணி விட்டுரும். அப்போ வந்து மைதிலி, நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு என்னால் தெரிந்த அளவுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். அடுத்தது ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்கு, இந்து இருபது முப்பத்தி மூணுன்னு சொல்லக்கூடிய ஐடியில் அவர் பேர் போடல. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, விதியை மாற்ற முடியுமா இல்லையா? இல்லை இந்த கேள்வி நான் பலர்கிட்ட கேட்டுட்டேன், ஆனால் எனக்கு சிலர் மாற்றலாம், சிலருக்கு விதியை மாற்ற மாற்ற முடியாது அப்படின்னு குழப்பறாங்க, தயவுசெய்து கொஞ்சம் தெளிவாக பதில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்கள் பேரை கொஞ்சம் போட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் பேர் சொல்லி சொல்கிறதுக்கு ரொம்ப எனக்கு நல்லா இருக்கும். சரி, கண்டிப்பாக பதில் சொல்லலாம். விதியை மாற்ற முடியுமா? கண்டிப்பாக விதியை மாற்ற முடியாது, என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் அதீத பக்தி, நீங்கள் கடவுள்கிட்ட குருமார்கிட்ட அதீத பக்தியை நீங்கள் செலுத்தும் போகும்போது ரொம்ப இக்கட்டான ஒரு விதியை நம்ம கடக்கிறதுக்கு நம்மளுடைய பக்தி வந்து உதவி செய்யும். ஆனால் முழுமையாக ஒரு மனிதன் ஒரு சில கர்ம வினைகளை அனுபவிச்சு தான் ஆகணும், அதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. ஆனால் நம்மளுடைய பக்தி நம்ம தப்பிக்கிறதுக்கான ஒரு மன தைரியத்தையும், அப்புறம் ஏன் சார் சாமி கும்பிடணும், அப்புறம் ஏன் நாங்கள் வழிபாடு செய்ய நிறைய பேர் கேட்கலாம். ஆனால் நைன்டி நைன் பர்சன்ட் விதிக்கப்பட்ட விதியை ஒவ்வொரு மனிதனும் கடந்து வந்து தான் ஆகணும்.
ஒருத்தனுக்கு ரோட்டில் போய்கிட்டு இருக்கான், அவனுக்கு விபத்து நடக்கணும்னு விதி இருக்குது. சரி, ஓகே, அவன் அதீத பக்தி ஏதாவது குருமார்கள் மீதோ இல்லை கடவுள் மீதோ வைக்கிறான். அந்த பக்தியும் அந்த சிரத்தையும் என்ன பண்ணும்னா வீட்டிலேருந்து போகும்போதே கீழே விழுக வச்சிடும். ஆனால் விபத்து விபத்து தான், அடிபடுறது அடிபடுறது தான், அதோடைய வீரியத்தை குறைஞ்சிரும். நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போய் விழுகணும்னு இருந்தால் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் விழுக வைக்கும். ஆனால் விதி அனுபவித்து தான் ஆகணும். விதியிலேருந்து யாருனாலையும் தப்பிக்க முடியாது. ஆனால் சில பேருடைய அதீத பக்தி அது அந்த விதியையும் யோசிக்க வைக்கக்கூடிய நிலைமையை உருவாக்குன்னு சொல்கிறது தான் என்னுடைய கருத்து. இன்னொரு கேள்விக்கும் பதில் சொல்லிடுவோம். இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க, அரவிந்த்னு சொல்லக்கூடிய ஐடியிலேருந்து வந்திருக்கு. என்ன கேட்டிருக்காங்கன்னா, வணக்கம் ஐயா, பிரபஞ்சம் நம்ம கூட தொடர்பு கொண்டுட்டு தான் இருக்குது, ஆனால் சில நேரங்களில் பிரபஞ்சம் நம்மளை ஏதேனும் உணர்த்துதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுதான் வந்து அவருடைய சாராம்சமான கேள்வி. பிரபஞ்சம் நம்மளுக்கு எல்லா நேரங்களும் உணர்த்துங்க, உணர்த்தாமல் போகவே போகாது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஒரு நண்பருக்கு ஒரு ரொம்ப சளியாகவே இருக்குது. அவர் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறார். டாக்டரை பார்க்கல, ரிசப்ஷனில் போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் அவருடைய பேர் டீட்டெயிலில் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த நண்பர் வந்து ஆப்போசிட்டில் டிவி ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த டிவியில் ஆப்ரேஷன் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. அப்போ அந்த நண்பருக்கு வந்து புரிஞ்சு போச்சு, நம்ம இன்றைக்கி டாக்டரை பார்த்தா அவங்க நம்மளுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஒரு சூழலை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டார். கூட இருக்கிறவங்களுக்கும் சொல்லிட்டார். டாக்டரை போய் பார்க்குறோம், டாக்டரை கன்சல்ட் பண்ணினா அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, ஒரு இஎன்டி ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்களேன், ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. டாக்டர் சொல்கிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி பிரபஞ்சம் சொல்லிடுச்சு, அந்த டிவியில் சொல்லிடுச்சு. அப்போது பிரபஞ்சம் எல்லா நேரங்களிலும் நம்மளுக்கு கனெக்டில் தான் இருக்கும். நம்ம நம்முடைய தவ வலிமை, நம்மளுடைய ஒழுக்க நிலை, நம்மளுடைய அடுத்தவங்களுக்கு நம்ம நல்லது செய்யக்கூடிய பற்று, நம்மளுடைய நல்ல எண்ணங்கள், நம்மளுடைய மாதா பிதா குரு தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்கள், இது எல்லாம் நம்மளுக்கு இருந்ததுன்னா பிரபஞ்சம் என்றைக்குமே நம்ம கூட பேசிட்டு தான் இருக்கும். சில நேரங்கள் நம்மளோட யோசனைகளும் சில நேரங்கள் நம்மளுடைய கருத்துக்களும் நம்மளை ரொம்ப அட்டாக் பண்ணி நம்மளை சிந்திக்க விடாமல் பண்ணிடுது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பிரபஞ்சம் எனி டைம் என்னோட கணக்கில் இருக்குது. இப்போது நான் சொன்ன அந்த நபர் யாருன்னா அந்த நபரே நான் தான். எனக்கு தான் அதை சொன்னாங்க. ஆனால் டாக்டர் சொல்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு பிரபஞ்சம் எனக்கு சொல்லிடுச்சு. அதனால் பிரபஞ்சம் என்றைக்கும் நம்மளோட கணக்கில் இருக்குது. நம்ம எல்லாரும் அதை மனசில் வச்சுக்கணும்.
எனக்கு தெரிந்த அளவுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். ஏதாவது சின்ன சின்ன குறைகள் கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு நான் இன்னும் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஆள் இல்லை. என்னுடைய அனுபவ ரீதியாக நான் அதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். அதை வந்து குற்றம் குறை ஏதாவது இருந்தாலும் இறைவனும் குருமார்களும் என்னை மன்னிக்கணும். தொடர்ந்து கேள்வி பதிலுக்கு பதில் சொல்கிறதுக்கு நான் ரொம்ப விருப்பப்படுறேன். அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம சந்திப்போம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு தான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கணும். உங்கள் கேள்விகளை ரொம்ப தெளிவாக போடுங்க. முதல்ல உங்கள் பேரை போடுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களுக்கு வந்து நான் பதில் சொல்கிறேன். உங்கள் நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பார்த்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன்.